Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டா நம்ம நீயா நானால ஒரு அழகான எபிசோடு பார்த்தோம். என்னன்னா, பிரிவு வரை சென்று சேர்ந்த தம்பதிகள் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒருத்தர் வந்து நம்ம 96 ஸ்டோரியை ரீக்ரியேட் பண்ணி வச்சிருந்தாரு. அவரை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம்.
அவங்களோட எக்ஸ்ட்ரா பத்தி சொல்லும்போது எனக்கு ரொம்ப கோவம் வரும் சார்.
முதல்ல நீங்க எதுக்கு எக்ஸை பத்தி பொண்டாட்டிக்கிட்ட சொல்லணும்?
நான் யார்கிட்டயும் ஷேர் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வாய் தவறி விட்டுறது.
அப்ப இன்னும் அவர் வந்து அந்த பொண்ணை தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு.
பொண்ணை தான் நினைச்சுக்கிட்டு இருக்க.
அவர்கிட்ட சண்டை போடுவேன். சண்டை போட்டு அவரு சரி வேண்டாம் அப்பனா பிரிஞ்சிடலாமோ அப்படின்னு அவர் நினைச்சிருக்காரு சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், நல்லா இருக்கும் மேம்.
நல்லா இருக்காங்க.
ஆக்சுவலி நம்ம இந்த தலைப்பு பார்த்தோம்னா இப்போ நிறைய பேருக்கு மத்தியில வளர்ந்து வர ஒரு விஷயமா இருக்கு, பிரிவு வரை சென்று இணைந்த தம்பதிகள் அப்படின்னு சொல்லி. அதுல நீங்க கலந்துக்கணும் இல்ல உங்க லைஃப்ல அது என்ன மாதிரியான ஒரு சூழல்ல ஏற்பட்டது?
அது ஆக்சுவலா நாங்க 2 பேரும் என்ன சொல்றது, இவர் எப்பயுமே பர்ஃபெக்ட்டா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. நான் வந்து அன்பர்ஃபெக்ட்டா இருப்பேன். எடுத்ததை எடுத்த ஒரு இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த மாதிரி ரூல்ஸ் போட்டுக்கிட்டே இருப்பாரு. அது இங்க வைக்கணும், இங்க வைக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஸ்டேஜ்ல அப்படியே என்னடா இவர் இப்படி இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த மாதிரி ஆகி அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு டைவர்ஸ் ஸ்டேஜுக்கு போயிட்டு திருப்பி வச்சு அப்படியே நாங்களே பேசி இது பண்ணி
டைவர்ஸ் வரைக்கும் போய் எங்களை விட ஹையர் லெவலில் இருக்க ஒரு 4 பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி அவங்கெல்லாம் வந்து பேசி லைஃப்பில் எல்லாமே இருக்கும், அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு சொல்லி எங்களை காம்ப்ரமைஸ் பண்ணி அதுக்கப்புறம் அனுப்பிச்சி வச்சாங்க. இதுக்கு மட்டும் இல்லை, நிறைய விஷயம் இருக்குது. ப்ளஸ் என்னோட ஒரு சில என்னோட பழக்கம் மீன்ஸ் எப்படி சொல்கிறது, என்னோட எக்ஸை பற்றி அவங்கக்கிட்ட சொல்கிறது, அந்த மாதிரிலாம் நான் அது வந்து ஜாலியாக நினச்சி சொன்னது. அது பெரிய பெரிய அவங்க மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருந்தது. அது எனக்கு தெரியல. நான் அது ஜாலியாக தான் நினச்சி நான் சொன்னேன். ஒருத்தங்களை பார்க்கும்போது இவங்க நம்ம எக்ஸ் மாதிரி இருக்காங்களே, அவங்க நம்ம எக்ஸ் மாதிரி இருக்காங்களே, இந்த மாதிரிலாம் நாங்கள் இருந்தோம். ஒரு லவ்வர்ஸை பார்க்கும்போது அவங்க இந்த மாதிரிலாம் இருந்தாங்க, நாங்கள் இந்த மாதிரிலாம் இருந்தோம் சொல்லும்போது அவங்க மனசு புண்படும்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்க அப்போ ஜாலியாக எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஓவர் திங்கிங் பண்ணி பண்ணி அது பெரிய சண்டை லெவலுக்கு போய் அது இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் குமுலேட் ஆகி டைவர்ஸ்க்கு யோசிக்கிற அளவுக்கு போயிடுச்சு ரெண்டு பேருக்கும்.
அதான் அந்த 96 படம் பார்த்துட்டு பரவாயில்ல பிரிஞ்சு போயிட்டு மறுபடியும் வந்து பார்க்கறாளே, ச்சே நல்லா இருக்கு, இப்படி நம்ம லைஃப்ல இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லும்போது அந்நேரம் கொஞ்சம் கோவம் இருந்தது. அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே இருப்பேன். டைம் கிடைக்கும் போது என்ன பண்ணுவேன், போட்டு எல்லாத்தையும் போட்டு உடைச்சு பயங்கர சண்டையை போட்டு விட்டு இது பண்ணிடுவேன்.
ஆனா யாராவது ஒருத்தர் இப்படி சொல்லுவாங்களாங்க, 96 படம் மாதிரி நடந்தா நல்லா இருக்கும், அது கட்டின பொண்டாட்டிக்கிட்டே சொன்னீங்கன்னா.
ஆக்சுவலி எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கம்மியாக, அதனால் நான் இவங்ககிட்ட எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவேன். A to Z எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவேன். சரி இதையும் ஷேர் பண்ணால் எனக்கு எதோ மறைக்கணும் எதோ சொல்லணும்னு தெரியாமல் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுறதுனால தான் இந்த சின்ன சின்ன
நான் சொல்லுவேன், இதை சொல்லாங்க. ஆரம்பத்துல நான் சொன்னேன், கேட்கும் போது ஜாலியா இருந்தது. அப்புறம் போக போக ஐயோ இன்னும் இவர் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால என்ன பண்ணிட்டேன், ரொம்ப அதுக்கப்புறம் போக போக அவர் ஜாலியா சொல்றது கூட நான் சீரியஸா எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்குள்ள ரொம்ப திங்க் பண்ணி திங்க் பண்ணி இப்படி இருந்திருப்பாரோ இப்படி பேசியிருப்பாரோன்னு சொல்லிட்டு ரொம்ப சீரியஸா எடுத்ததுனாலதான் அது டைவர்ஸ் லெவலுக்கு போயிருச்சு.
நீங்க லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜுங்களா?
லவ் மேரேஜ் தானா?
லவ் மேரேஜ் தாங்க. என்னங்க இது புதுசா இருக்கு.
ஆக்சுவலி ஆக்சுவலி எங்களுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் என்னோடய எக்ஸை பிரிஞ்சுட்டு ஒரு 2 இயர்ஸ் நான் கொஞ்சம் எக்ஸ்லேயே இருந்தேன், இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, எங்கள் ரிலேட்டிவ் தான் இவங்க, எங்கள் பக்கத்து ஸ்ட்ரீட்டு தான். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இப்போ மாப்பிள்ளை பார்க்கறதா சொன்னாங்க. அது அவங்க அண்ணன், அவங்க சித்தி பையன் வந்து என்கிட்ட கேட்டான், இந்த மாதிரி என் தங்கச்சி இருக்குது, நீ வேணா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டான். இல்லை நான் இப்போ இந்த மாதிரியெல்லாம் எனக்கு பிரச்சனை இருக்குது, நான் எக்ஸை பிரிஞ்சிருக்கேன், எல்லாமே தெரிஞ்ச பொண்ணாக தான் நான் கல்யாணம் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு கண்டிஷன் போட்டு இவங்ககிட்ட எக்ஸை பற்றி சொன்னியான்னு சொன்னேன். எல்லாமே தெரியும்ல சொல்லிட்டேன்னா சொன்னாங்க. இருந்தாலும் நானும் போய் எல்லாமே என்னோட எக்ஸ்கிட்ட நாங்கள் எப்படி இருந்தோம் என்ன பழகணும் எல்லாமே சொல்லி தான் மேரேஜ் பண்ணுறேன். அப்போ என்ன பண்ணோம், நாங்கள் என்ன டிஸ்கஸ் பண்ணோம், சரி இவ்வளோ உங்களுக்கு இப்போ இது இருக்குது, இருந்தாலும் நம்ம ஒரு 6 மாதம் பழகி பார்க்கலாம், நமக்குள்ளே செட் ஆச்சுன்னா மேரேஜ் பண்ணலாம், இல்லைனா இந்த மேரேஜை ஸ்டாப் பண்ணிக்கலான்ற இதில் தான். அதுக்கப்புறம் தான் ஒரு 6 மந்த்து அப்போல்லாம் என்னை வந்து ஓடி ஓடி கவனிப்பாங்க. அப்போ நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன், அப்போ நான் டிப்ளமோ பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ என் காலேஜுக்கே வந்துடுவாங்க, எனக்கு லஞ்ச் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, மதியம் லஞ்ச் சுட சுட எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்போல்லாம் சமையல் வேறு லெவலில் இருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அப்போ சமைச்சு சமைச்சு எனக்கு சூடாக எடுத்துகிட்டு காலேஜுக்கு கொண்டு வந்தெல்லாம் கொடுப்பாங்க. அப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, படிக்கும்போதே லவ் பண்ணுறேன், படிக்கும்போதே லவ் பண்ணுறேன்னு. ஆனால் நான் வந்து லேட்டாக தான் படிக்க போனேன். 10 இயர்ஸ் ஐடி முடிச்சு ஒரு 10 இயர்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் டிப்ளமோ படிக்க போனேன். என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷனால் படிக்க முடியல, அப்போ ஃபீஸ் கட்டி. அதுக்கப்புறம் போனேன். அவர் 27 தான் நான் டிப்ளமோவே படித்தேன். அந்த டைமில் தான் எங்கள் ரெண்டுத்துக்குள்ளே இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வீட்டில் இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பழைய பார்ப்போம். 6 மந்த்தில் எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது. அப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம் தான் சின்ன சின்ன விஷயங்களுக்காக தான் சண்டை வரும். அது அப்படியே பெரிய விஷயமா மாறி டிவோர்ஸ் போயிட்டு தான் அதுக்கப்புறம் இதுதான் லைஃப்னு ஒரு குழந்தை வந்ததுக்கப்புறம் தான் இதுதான் ஒரு லைஃப், இந்த லைஃப்பில் எல்லாமே கஷ்டங்கள் துன்பம் இன்பம் எல்லாமே வரும் சொல்லிட்டு தான் இப்போது நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி போயிட்டு இருக்கோம்.
ஆனா அவர் வந்துட்டு உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் டைம் சொல்லும் போதே இப்படி எனக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கு, எனக்கு இந்த மாதிரி ஒரு பாஸ்ட் இருக்கு, அந்த மாதிரிலாம் சொல்லிட்டார். ஃபர்ஸ்ட் டைம் சொல்லும் போது எப்படி தெரிஞ்சார் உங்க கண்ணுக்கு?
ஃபர்ஸ்ட் டைம் தெரியும் போது சரி ஓகே உண்மையெல்லாம் சொல்றாங்களே, சரி நம்மளுக்கு எப்பயுமே கடைசி வரைக்கும் அப்ப நம்பிக்கையா இருப்பாங்க, நம்ம கிட்ட எதையுமே மறைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வந்தது. சரி ஓகே அதுக்கு முன்னாடி நடந்ததை சொல்லிட்டாங்க, சரி இனிமே நம்ம லைஃப்ல ஒரு நம்பகமான ஆள் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல இன்னும் கொஞ்சம் லவ் அதிகமாயிருச்சு. சரி இவங்க மறந்துட்டாங்க, அப்ப அதை திரும்ப திரும்ப சொல்லும்போது அப்ப அவங்களுக்கு ஞாபகம் வருதோ, அப்ப இன்னும் ஞாபகத்துலதான் இருக்காரோ அப்படிங்கிற ஒரு கோபம் வந்துருச்சு. ஐயோ எங்க திடீர்னு மறுபடியும் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடாரோ அப்படிங்கிற ஒரு பொசசிவ்னஸ், ரொம்ப பொசசிவ். நம்மளை பத்தி பேச மாட்டேங்காரு, அந்த பொண்ணை பத்தி அவங்கள பத்தியே பேசுறாரு, எங்க பார்த்தாலும் சரி இது அதுன்னு சொல்றாரு. அப்ப நம்மளை மட்டும் சொல்ல மாட்டேங்காங்களே, நம்மளை மட்டும் பண்ண மாட்டேங்காங்களே, நமக்கு மட்டும் கேர் பண்ண மாட்டேங்காங்களே, நமக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்காரு அப்படிங்கிற ஒரு இது கோவம் வர ஆரம்பிச்சிச்சு அவங்க மேல.
ஆனா இப்போ நீங்களுமே லவ் மேரேஜ் தான் பண்ணதா சொன்னீங்க, உங்களுக்கு அவர் எப்படி தெரியும்?
ஒரே ஏரியா தான், ஆனா இவங்களை நான் பார்த்ததே கிடையாது. அப்புறம் எங்க அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்க அண்ணன் செல்லுல இருந்து அவங்க நம்பரை அவன்கிட்ட கேட்க தெரியாம அவங்க நம்பரை எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே
இல்லை ஒரு 1 வீக்ஸ் அவங்க நேமே சொல்லலை எனக்கு.
சொல்லாமே பேச.
அதுக்கப்புறம் நான் ஒரு கெஸ்ஸிங்லேயே சொல்லிட்டேன், நீங்கள் தானே ஃபோன் பண்ணி, என்ன ஃபோன் பண்ணி எது ஃபோன் பண்ணி கேட்கும்போது இந்த மாதிரி உங்கள் அண்ணன் உங்களை பற்றி எல்லாமே எங்கள் அண்ணன் சொன்னான், ஓகே ஒன்றும் பயப்படாதீங்க நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நமக்கு கடைசி வரையா இருப்பாங்க, சரி ஓகே. பட் எனக்கு அந்த வீடியோஸ் மூவிஸ் பார்க்கும்போது அது எல்லாருக்குமே தோணும், இந்த ஒரு face cut round face cut பார்க்கும்போது சரி நம்மளோட பழைய ஆள் எக்ஸ் நான் இவங்கள பார்க்கும்போது சொல்ல, இது இந்த ஒரு ஏதோ இவங்கள மாதிரி யாராவது ஒரு லேடி வந்தாங்கன்னா உங்கள மாதிரியே இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லி நான் அதையும் சொல்ல தான் செய்கிறேன்.
அது சும்மா காம்ப்ரமைஸ் பண்றதுக்காண்டி
சொல்ல
ஒரு கண் துடைப்பு.
சொல்லுவாரு.
இல்லை, அவங்கள பற்றி சொல்லும்போது சரி, அவங்கள பற்றி சொல்லும்போது என்ஜாய் பண்ணுறாங்க.
சொல்லுவாரு.
அடுத்தவங்கள பற்றி சொல்லும்போது எனக்கு முன்னாடி என்ஜாய் பண்ணிட்டு அதை வேறு விதமாக என்கிட்ட ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. சமைக்கும்போது டம்மு டம்முன்னு அடிக்கிறது, பாத்ரூம் குளிச்சுட்டு இருக்கும்போது வெளில கூடி கதவை பூட்டிக்கிறது, நான் கதவை தட்டினாலும் என்னன்னு கேட்கறது கிடையாது, திறந்து விடுறது கிடையாது. ரொம்ப நேரம் half an hour 1 hour கதவை போட்டுறது. கேட்டால் நான் அந்த வெளில போயிட்டேன் நீங்கள், ஆனால் அங்கே தான் உட்காந்து இந்த தட்டத்தை கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் சின்ன சின்ன விளையாட்டுத்தனமாக என்னை இது பண்ணுவாங்க. அதுவும் ரசிக்கிற மாதிரி தான் இருந்தது.
மகாபாரதத்துல ஒரு குந்தவை கேரக்டராங்க, குந்தவை அந்த ஃபேஸ் கட்டு அந்த பொண்ணு ஃபேஸ் கட் மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு, நீ மகாபாரதம் பாரு, மகாபாரதம் பாரு. எதுக்கு இவர் மகாபாரதம் பார்க்க சொல்றாரு? நான் மகாபாரதமே பாக்குறதே பிடிக்காது எனக்கு, ஏன் பார்க்க சொல்றாருன்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு சீன் வரும்போது சொல்றாரு, இந்த ஃபேஸ் கட் யார் மாதிரி இருக்கு நீ சொல்லு பாப்போம் அப்படின்னாரு. என்கிட்டயே கேட்கறாரு, எனக்கு யார் மாதிரி இருக்கா, எனக்கு ஞாபகமே வரல. யார் நானும் யார் மாதிரி இருக்கு, யார் மாதிரி இருக்கு யோசிக்கேன். இந்த ஃபேஸ் கட்டை பாரு அந்த பொண்ணு மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லவும் அடப்பா.
ஆக்சுவலி பாண்டவர்களோட அம்மா ஃபேஸ் கிட்ட அப்படி இருக்கும், அவங்களோட கேரக்டர் மாதிரி தான் அந்த எக்ஸ் இருந்தாங்க. பட் அதெல்லாம் மறைஞ்சிருச்சு. பட் நான் பார்க்க சொன்னதோட ரீசன் அது கிடையாது. ஒரு ஃபேமிலியில எப்படியெல்லாம் சண்டை வருது, அதை எப்படியெல்லாம் சால்வ் பண்றாங்க, அதுவும் இதுவும் கலந்தே தான்.
நம்பிட்டேங்க, நான் நம்பிட்டேன்.
ஆக்சுவலி நான் சொன்னதுக்கப்புறம் இவங்க ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க ரெண்டு பேரும். எனக்கே தெரியாது இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க.
இது என்ன ஒரு ட்விஸ்டுக்கு மேல ட்விஸ்ட். நீங்க அவங்களோட பேசுவீங்களா?
பேசியிருக்கேன்.
Okay okay.
Actually என்னை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக என்கிட்ட கேட்கல, என்கிட்ட என்ன பண்ண அவங்ககிட்ட போயிட்டு அவங்கள பத்தி சொல்லுங்க, ஏன் நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிங்க.
அவங்கள்ட்ட போய் கேட்டேன், என்ன ரீசன் என்ன ஏதுன்னு கேட்டேன். அவங்க ஒரு ரீசன் கரெக்டான ரீசன் சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் அதுக்கப்புறம் சேரணும் அப்படிலாம் ஐடியா கிடையாது. நீங்க கல்யாணம் முடிச்சு நீங்க நல்லா இருங்க அது போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண அவங்ககிட்டயும் பேசியிருக்கேன் நான். பேசி இல்லை அவங்க அப்படியே இருக்கிறது நல்லதுக்கு இல்லை, சரி கல்யாணம் பண்ணிக்கோங்க, நல்ல கேரக்டர், அவங்கள நல்லா பார்த்துக்கோங்க, நீங்க நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. அந்த பொண்ணும் அந்த தப்பான எண்ணம்லாம் கிடையாது மறுபடியும் இவங்க மேலலாம். அது கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இனிமே நீங்க நல்லா இருங்க அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஓ, அவங்களோட எக்ஸ் லவர் கிட்ட போய் பேசணும் இல்ல கான்டாக்ட் வாங்கணும், அது எப்படி உங்களுக்கு தோணுச்சு? ஏன்னா நிறைய பேர் அது பண்ண மாட்டாங்க. நீங்க சும்மா வேணா சொல்லலாம், ஜில்லுன்னு இருக்கா அது மாதிரி இருக்கும், ஜில்லுன்னா இல்ல ஆட்டம் இருக்குன்னு. அவங்க உண்மையா போய் ட்ரை பண்ணிருக்காங்க, பேசியிருக்காங்க.
இல்ல சில டயத்துல எனக்கு தோணி இருக்கு, அதுதான் சரி இன்னும் இவங்க நினைக்கிறாங்களா இல்ல அவங்களும் இது பண்ணியிருக்காங்களா, சரி பாப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். பட் ரெண்டு பேருமே கிடையாது, ரெண்டு பேரும் அவங்கவுங்க லைஃப்பை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் நானாதான் எதையாவது திங்க் பண்ணி அந்த மாதிரி எதையாவது இது பண்ணிட்டு யோசிச்சுட்டு சந்தேகப்பட்டு ஒரே ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ஆனா நீங்க என்ன யோசிச்சு அவங்க கிட்ட பேசுனீங்க? சப்போஸ் அவங்களுக்கும் இன்னுமே என்ன இருக்குன்னா சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னா,
என்ன இருக்குதா போல.
ஆக்சுவலி அவங்க போனது எங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு இல்லை, என்னோட கேரக்டரை எப்படிப்பட்ட கேரக்டர், சப்போஸ் இவங்க நமக்கு செட் ஆவாங்களான்னு கேட்கறதுக்கு தான் போனது.
கல்யாணத்துக்கு முன்னாடிங்களா? காமா இருக்கா?
கல்யாணத்துக்கு முன்னாடி காமு காமு காப்பியும் போனாங்க.
ரெண்டு போயிருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடிக்கும் போயிருக்கேன், அதுக்கப்புறமும் போயிருக்கேன்.
காப்பி வந்து ஃபைட்டுக்காக போனது. அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை பற்றி கேட்க போல, அவங்களுக்கு சம் ப்ராப்ளம், ஃபைனான்சியல் ப்ராப்ளம், கொஞ்சம் ஹெல்ப்புக்காக எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஏன் எங்களுக்கு ஃபோன் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு இவங்க கேட்டாங்க. அப்போ இந்த மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் எடுத்து ஃபோன் பண்ணி பேசினாங்க. இல்லை இனிமேல் ஃபோன் பண்ணாங்க, உங்களுக்குன்னு ஒரு இதாகிடுச்சு, அப்புறம் நீங்கள் குடுக்கல் வாங்கல் வந்ததுன்னா அந்த நட்பு வந்து பழைய நினைவுகள்லாம் வரும், அப்புறம் நீங்கள் அப்படியே கன்டினியூ பண்ணிடுவீங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்குறதுக்காக தான் போனது. அது ஒரு சின்ன சின்ன வாக்கு இதில் நான் தான் உனக்கு முன்னாடி, நான் தான் உனக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியும், அப்படி நான் உன்னோட சீன் அப்படி இப்படின்னு ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்கள். அது லேடிஸ் ரெண்டு பேர் சேர்ந்தா சொல்லவா வேணும், அந்த மாதிரி சின்ன சின்ன வாக்குவாதங்களாகி அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பே கட் ஆயிடுச்சு. இந்த விஷயத்தால அவங்க ரெண்டு பேரும் இப்போ பேசிக்கிறது கிடையாது.
ஃபர்ஸ்ட் எப்ப அவர் அந்த 96 ஸ்டோரி சொன்னார் உங்களுக்கு?
கல்யாணம் முடிஞ்சு எங்க பாப்பா பிறந்துட்டாளா? இல்ல, நாங்க பாப்பாலாம் பிறக்கல. கல்யாணம் முடிஞ்சு எங்க வீட்டுலதான் இருக்கோம்.
ஆக்சுவலாக அப்போ கொஞ்சம் அந்த கல்யாண சாப்பாடு அதெல்லாம் போடுறதுக்காக போவோம். அப்போ போகிறப்ப டிவியெல்லாம் பார்ப்போம். அந்த டயத்தில் தான் அந்த ரிலீஸ் ஆச்சு.
டிவி பார்ப்போம். ஒரு 6 மாசம் இருக்கும், 6-7 மாசம் இருக்குமா?
இருக்கும் அந்த மூவி அப்போ தான் ரிலீஸ் ஆச்சு.
இருக்கும் இருக்கும். அப்போ
சரி புதுசாக லவ் ஸ்டோரி மூவின்றாங்களே போய் பார்க்கலாமே. நாங்கள் போனது எங்கள் லவ் ஸ்டோரியை பார்க்குறதுக்கு. அங்கே போய் என்னன்னா பெரிய பூகம்பமாக வெடிச்சு தான் வெளில வந்து அது பெரிய அதுதான்.
என்னாச்சுங்க? அப்படி என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்க?
இப்போ நான் அங்கே போன இப்போ பார்த்தா இவங்களுக்கு சூடாயிருச்சு, என்ன எக்ஸ் படத்துக்கு கூட.
அது பார்த்தா உனக்கு தெரியல, இவர் அந்த வார்த்தையை சொன்ன உடனேதான் ஓ அப்படியே அப்ப இன்னும் மறக்கலையோ, இன்னும் இதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாத்துட்டு இருக்கும்போது நல்லா இன்ட்ரெஸ்ட், இவங்க படம்னா நல்லா பாப்பாங்களா, பாத்துட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, வா குடுத்து வச்சேன்ப்பா பாரு எக்ஸ் எல்லாம் திரும்பி வந்து பார்த்து ஸ்பெண்ட் பண்ணிட்டெல்லாம் போறோம் பாத்தியா அப்படின்னு சொன்ன உடனே அப்பதான் எனக்கு புரிய ஆரம்பிச்சது, இவர் எதை நினைச்சு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஓ நீங்க அப்ப பழச இன்னும் தான் ஞாபகம் வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்நேரம் ஆளா இருந்தாங்க.
என்னன்னு சொன்னாருங்க? பாக்கும்போது, படம் பார்க்கும்போது சொன்னாரு.
அந்நேரம் நான் வந்து எதுவும் பேசல. அதுக்கப்புறம் தான் நைட் வந்து அப்ப பயங்கர சண்டை, நல்ல சண்டை. அப்புறம் அவரை நல்லா டென்ஷன் ஆக்கி விட்டு அவர் எந்திரிச்சு போயிட்டாரு வெளியே. 12 மணி 1 மணி போல, ஐயா ஆத்தாடி ஓன்ட்ட இருக்க முடியாது நான் போறேன்னு சொல்லி நடந்து போனாரு. அப்புறம் கூப்பிட்டு வந்து அப்புறம் சரி தூங்குங்க தூங்குங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் இது பண்ணியாச்சு.
நான் கோச்சிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். அவங்க
கொஞ்சம் அம்மா வீட்டுக்கு போயிட்டீங்களா?
ஆமாம் அவங்க போக மாட்டேங்காங்க. அப்புறம் நானாக யாராவது ஒரு ஆள் போனால் தானே சண்டை சால்வ் பண்ண முடியும். அவங்க சண்டை போட்டே ஆகணும்னு இருக்காங்க. சரி சண்டை சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு வழி தெரில. இப்போ எல்லாரும் தூங்குற டயத்தில் சண்டை போடுறாங்க, எல்லாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். சரி நம்ம வீட்டை விட்டு வெளியில் மேட்ரு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுந்துச்சு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேன். அப்புறம் மறுபடியும் வந்து வீட்டுக்கு கூட்டு போய் சரி தூங்கலாம் தூங்கினா அப்பயே விடுறது கிடையாது. படுத்துக்கிட்டு முனைங்கிட்டு என்ன பண்ணீங்க நீங்கள் என்ன அப்படின்னே பேசிக்கிட்டே தூங்கவே விடலை நைட்டு.
ஆனா எந்த ஒரு பாயிண்ட்ல இல்ல இதுக்கு மேல நம்ம இந்த ஒரு சந்தேகப்படுறதாகட்டும் இல்ல இதை வந்து இது நம்மளுதா இல்லையான்னு தெரியாத ஒரு குழப்ப நிலையில சுத்த முடியாது வேணான்னு எப்ப டிசைட் பண்ணீங்க?
ஆக்சுவலி அவங்க டிசைட் பண்ணல, நான் தான் டிசைட் பண்ணேன். டிசைட் பண்ணதோட ரீசன் என்னென்னா, நான் ஆக்சுவலி திருச்சியில் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இதில் அப்ரெண்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க பண்ணிகிட்டு இருக்கும்போது இவங்க என்னன்னா ஃபோன் பண்ணுவாங்க. அவங்க வீட்டில் இருந்தாங்க அப்போ இதாக இருந்தாங்க, கன்சீவாக இருந்தாங்க. ஃபோன் பண்ணுவாங்க. என் ஃபோன் பிஸியாக இருந்தால் அப்போ உடனே அவங்களுக்கு ஃபோன் போயிடும். அவங்க ஃபோனும் பிஸியாக இருந்துச்சா அன்றைக்கி நான் தொலைஞ்சேன். ரெண்டு பேர் ஃபோனும் பிஸி. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறீங்களா? அவங்க வேற யார்ட்டா பேசிகிட்டு இருப்பாங்க, ஆனால் நான் வேற யார்ட்டா பேசிகிட்டு இருப்பேன்.
அன்னைக்கு முடிஞ்சது கதை. டார்ச்சர் பண்ணிடுவாங்க அன்னைக்கு. அதுக்காகவே என்னன்னா அவங்க சம்மந்தமே இல்லாமல் பேசிக்கிட்டே இருப்பாங்க. கட் பண்ணாதீங்க, கட் பண்ணால் வேற யார்ட்டையும் பேசுங்க, ஏன்ட்ட பேசுங்கன்னு. அவங்க ஏன்ட்டே பேசுங்க, ஏன்ட்டே பேசுங்கன்னு என்னைய ஃபோனை கூட வைக்க விட மாட்டாங்க. அந்த மாதிரியெல்லாம் நிறைய பண்ணாங்க.
ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டேன், எனக்கே தெரியுது. ச்சே, அப்படிலாம் பண்ணக்கூடாது, இருந்தாலும் சரி பண்ணிட்டேன்.
அப்புறம் எந்த ஒரு பாயிண்ட்ல இப்போ இவங்க இந்த மாதிரி டார்ச்சர் எல்லாம் பண்ணனால நீங்க டைவர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தாட்டுக்கு போனதா சொன்னீங்க. நீங்க அந்த மாதிரி உங்ககிட்ட சொன்னோன்னே இவங்க ஒத்துக்கிட்டாங்க, சரி எனக்கு நானும் டைவர்ஸ் வாங்கிக்கிறேன்.
அவங்க கொடுக்குறதுக்கு லாஸ்ட் வரையும் ஒத்துக்கலையே.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
நான் தான் அவங்கள வா போகும் போன்னு அவங்க நான் செத்தாலும் சாவேன், நான் விட்டுலாம் போக மாட்டேன், அவ்வளோதான். நீ யார் கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு யார் இருக்கா, நான் இப்போ ஃபர்ஸ்ட் பேபினா கன்சீவாக இருக்கேன், இப்போ விட்டு போனால் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன தரவே மாட்டேன்னு அடம், பயங்கர அடம். அதுக்கப்புறம் போய் நாங்கள் நிறைய பேர்கிட்ட பேசி இந்த மாதிரி ஃபேமிலி தான் ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்கும், அப்புறம் போக போக எல்லாம் ஒரு குழந்தை வந்ததுக்கப்புறம் எல்லாம் பழகிடும், கொஞ்சம் நீயும் எது பேசணும் பேசக்கூடாதுன்னு பார்த்து பேசணும் எனக்கு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணாங்க.
புரிதல் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போக போக புரிஞ்சுக்கிட்டோம். சரி ஓகே இவர் இப்படிதான், அதாவது மனசுல எதையுமே வச்சுக்கிற மாட்டாரு, வெளிப்படையா பேசிடுவாரு. மத்தபடி மனசுல பழசையோ அந்த மாதிரிலாம் நினைக்கிற அந்த மாதிரி கேரக்டரும் இல்லைன்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் பொறுமையா அப்படியே போக ஆரம்பிச்சிட்டேன். சரி ஓகே அவ்வளவுதான் இனிமே. ஆனா பிரிஞ்சு போய் நம்ம லைஃப்ல என்ன பண்ண போறோம், ஒன்றும் பண்றது கிடையாது. எனக்கு அவர் தான், அவருக்கு நான் தான், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நம்ம பிரிஞ்சு போய் தனியா வாழ்ந்து என்ன பண்ண போறோம்? சண்டை வந்தாலும் பரவாயில்ல, புரிதல் வரைக்கும் சண்டை வந்தாலும் பரவாயில்ல, சேர்ந்துதான் இருக்கணும், பிரியவே கூடாது. பிரிஞ்சு என்ன பண்ணணும் அப்படின்னு, பிரிஞ்சு என்ன பயன், ஒரு பயனும் கிடையாது, யூஸும் கிடையாது. இருந்துருவோம். எனக்கு அவரை விட்டா வேற யாருமே கிடையாது எங்க வீட்டு சைடும். அவருக்கு என்னைய விட்டா யாரு இருக்கான்னு தெரியாது.
யாரும் கிடையாது தான்,
பாவம்
கிடையாது கிடையாது கிடையாது, உண்மையிலே கிடையாது.
சரி கிடையாது, சும்மா சொன்னேன்.
இப்ப வீட்டுக்கெல்லாம் தெரியாது, நீங்களா பேசி டைவர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணி இவங்க தரமாட்டேன்னு சொல்லி நிறைய கவுன்சிலிங் எல்லாம் அட்டன் பண்ணி, கவுன்சிலிங் கொடுக்குறவங்களே கவுன்சிலிங் அட்டன் பண்ண வச்சு ஓரளவுக்கு சமாதானம் எல்லாம் ஆகிட்டீங்க. ஆனா நீங்க மனசார டிவோர்ஸ் வாங்கணும் தான் அப்ளை பண்ணீங்களா?
இல்லை அப்ளைலாம் எதுவும் பண்ணல மேம். ஆக்சுவலி இவங்க வரவே மாட்டாங்க.
யோசிச்சாரு ஃபுல்லா.
நான் கூப்பிட்டேன், ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு போனால் சீக்கிரம் கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நான் ரொம்ப கம்பல் பண்ணி கூப்பிட்டேன். என்னை அடிச்சு கொண்டாலும் கொள்ளுங்க, நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், என்னை நான் செத்தாலும் இங்கே தான் சாவனே தவிர உங்கள் விட்டு போக மாட்டேன், நான் கடைசி வரையும் இருப்பேன். சரிடா நம்மளா பிடிச்சது 7 வருஷத்துக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரின்னு விட்டாச்சு.
நீங்க எக்ஸ் லவர்னா நிறைய மூவிஸ் நம்ம சொல்றோம். நீங்க 96 வந்து உங்களுக்கு டக்குன்னு கிளிக் ஆனனாலயோ இல்ல பார்த்தனாலயோ சொல்றீங்க. ஆனா உண்மையாலுமே உங்க லைஃப்ல உங்க ஒய்ஃபை நினைச்சா உங்களுக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வர மூவி என்ன?
தனுஷும் சமந்தா ஒரு மூவி இருக்கும், தங்கமகன், I think Thangamagan நினைக்கிறேன்.
தங்கமகன்.
அதில் தனுஷ் எவ்வளவோ டிப்ரெஷனில் இருப்பார். ஆனால் அந்த சமந்தா அவங்க வந்து அவங்கள அவ்வளோ கூல் பண்ணி, சமந்தா ஃபேஸ் கட் பார்க்கும்போது கூட அவங்க கொஞ்சம் கலராக இருப்பாங்க, அவங்க கொஞ்சம் கருப்பாக இருப்பாங்க, பார்க்கறதுக்கு அவங்க மாதிரி தான் இருப்பாங்க.
இவங்க வந்து ஏதோ ட்ரை பண்ணி ஜில்லுன்னு ஒரு காதல் மாதிரி அவங்களோட எக்ஸ் லவர்ஸ் எல்லாம் பேசி சேர்த்து வைக்கிறேங்கிற மாதிரி சும்மா சொன்னாலும் சும்மா கதைக்கு வேண்டி சொன்னாலும் அந்த மாதிரி அவங்க உண்மையா உங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு ஒரு லைஃப் அமையல, அதாவது அவங்க கல்யாணம் ஆகாம சிங்கிளா இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களை அவங்களோட சேர்த்து வைக்கிற மாதிரி இருந்தா நீங்க வந்து சேர்ந்துருப்பீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்ல இல்ல எனக்கு என் ஒய்ஃப் தான் முக்கியம்னு இருப்பீங்களா?
இல்ல அவங்களுக்கு
இல்லை இவங்களுக்கும் கல்யாணம், எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகாமல் அவங்களும் கல்யாணம் பண்ணாமல் சப்போஸ் இருந்திருந்தாங்கன்னா இவங்க சேர்த்து வச்சிருந்தாங்கன்னா நான் ஏற்றுப்பேன்.
அவங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் நாங்கள் கல்யாணம் பண்ணோம். அதனால நான் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டேன் மேம்.
இதே மாதிரி எலியும் புளியுமா இருந்தாலுமே ரொம்ப அழகா அந்யோன்யமா இன்னும் ஹாப்பினஸோட நீங்க இருக்கணும் அப்படின்னு விஷ் பண்றோம்.
Thank you, thank you.
Thank you ma'am.